கர்ணனை பார்த்து
நான் தான் ஐயா கர்ணராஜன், நாடி வந்த பெரியவரே, நாடி வந்த பெரியவரே, கர்ணனை பார்த்தா என்று கேட்டீர்களே, அந்த அங்கு தேசாதிபதி கர்ணன் நான் தான் ஐயா.
நீங்கள் தானா? நானும் ஏழை பிராமணன், அங்குதேசாதிபதி கர்ணராஜன் வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருமான் என்று
அதனால்
வச்சுப்பா காய் கொடுங்க.
தெரிவித்தார்கள்.
ஆமா,
அதனால ஏதாவது ஏழை பிராமணருக்கு ஏசகம் கேட்கலாம் என்று வந்தேன் ஐயா.
ஒரு காலையில் பால் குடிக்கல, நீ குடிக்கல வா. என்ன வேணும்?
நான் அங்கு தேசத்தில் இருக்கும் போது வந்து கேட்டால் இந்த கர்ணன் எதுவும் இல்லை என்று சொன்னவன் கிடையாது, வாரி வாரி கொடுத்து இப்போ உயிரோ போறது வருத்தமா இருக்குது.
விடு விடு, காலையில் அடிக்கிறேன்.
குருட்சேத்திர பூமியிலேயே நான் அதாவது அயர்ந்து அதாவது அயர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் ஏதாவது கேட்கிறாயே, இந்த நேரத்திலும் ஐயா என்னிடத்தில் இருக்கும் பொருள் எது வேண்டும் கேளும் ஐயா, எது வேண்டும் கேளும் ஐயா, எது கேளும் ஐயா. இந்த நேரத்தில் இவன் கரத்தில் இருக்கக்கூடிய பொருளை கேட்டால் கண்டிப்பா கொடுக்க இந்த கர்ணன் காத்திருக்கு.
எது கேட்டாலும் தருகிறாயா?
உம்
ஐயங்காதி முதல் இது வரைக்கும் செய்து வந்தாதான் செய்து வந்தாதான் ஆதி முதல் செய்து வந்த ஆதி முதல் இது வரைக்கும் செய்து வந்த ஐயா, ஆதி முதல் இதுவரையில் நீங்கள் செய்து வந்த தான தர்மத்தை ஏசகமா தாரவத்து கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு பெரிய பொருளாகும்.
தாரவாத்து கொடுத்தால் அதுவே போதும்.
சொல்றது இல்ல, எனக்கு தெரியவே தெரியாது.
நேரத்திலே இறந்து விட்டாலே அருமை ஆனால் அவங்க உறவினர்களோ இல்ல சொந்தமோ அந்த அவங்க பிள்ளைகளோ
என்ன தூங்கிட்டு என்ன இந்தா காசு. ஃபோன் நம்பர் தருவேன்.
கோலமணி மாலையதை உன் மார்பில் கண்டேன், மோதை எந்த லட்சுமியை கண்ணால் கண்டேன், கண்ணால் கண்டேன், மனையாளுக்கு கொலையதும் செய்தேன் பாவி, நாடியே இருக்கும் ஏழை நான்காம் பதி சேர வழி கொடுப்பாய். சங்கு சக்கரத்தை என் கண்ணாலை கண்டேன், சதுர்புஜ காட்சி என் கண்ணாலை கண்டேன், மங்கை லட்சுமி உன் மார்பிலே கண்டேன். இந்த உயிர் போகும் நேரத்திலே ஏதாவது நான்காம் மதி சேர வழி கொடுத்தால் அதுவே போதும் சுவாமி. என் மனைவிக்கு நான் துரோகம் செய்தவன், பல வச்சு வாழாமல் அதான் வாழ்ந்தவன் நான். அதனால எனக்கு நான்காம் பதி சேர வழி கொடுத்தால் அதுவே போதும்.
நான்காம் பதிவு கொடுக்கிறேன். அப்படி இருந்தாலும் இந்த பிரிவுகளை உனக்கு என்னென்ன சத்ரு சத்ரு யாரு அது சத்துரு?
அதாவது நான்காம் பதி சேர வழி கொடுக்க வேண்டுமானால்
சத்துரு பத்தி சொன்னீங்கன்னா உனக்கு நான்காம் அதிகாரம் உனக்கு சத்துரு.
சத்துரா சத்துருவா சத்துருவு யாருன்னு நீங்க கேக்குறீங்களே.
யாரு அது சத்துரு?
கரியமாலே முந்தி எனக்கு ஒரு கடின சத்துருவாகினீரே, கொடிய சத்துருவாகினீர். முதல் சத்துரு நீங்கள் தானே சுவாமி. முன் ஜென்மத்திலே நான் தானா சொன்னாக பிறந்து வளர்ந்து வருகின்ற சமயம் ஈசனத்திலே தவம் செய்து ஆயிரம் கவச குண்டலத்தை பெற்றேன். என் உயிர் போக வேண்டுமானால் ஒருவரே இரண்டு அவதாரம் எடுக்க வேண்டும், ஒருவர் ஒரு கவச குண்டலத்தை அறுக்க வேண்டும், ஒருவர் அப்படி அறுத்தாதே என் உயிர் போக வேண்டும் என்று நான் வரம் வாங்கியிருந்தேன். அந்த நேரம் தேவரெல்லாம் அதாவது உன்னிடத்தை முறையிட நீ நர நாராயண இரண்டு அவதாரம் எடுத்து ஒருவர் தவம் செய்யவும் ஒருவர் ஒரு கவச குண்டத்தை அறுக்கவும் இப்படி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவச குண்டலத்தை அறுத்தீர் நீ.
ஆமா.
முதல் சத்துரு நீங்கள் தானே சுவாமி.
இரண்டாவது சத்துரு யாரு?
அந்த ஒரு கவச குண்டலத்தோடு சூரிய நாராயணன் காலிலே சென்று விழுந்தேன்.
ஆமா.
அவர் வம்சத்திலே கர்ணனாக பிறந்தேன். இந்த ஒரு அவச அதாவது கவச குண்டலம் தான் அவனை அதாவது இருக்கக்கூடாது என்று தேவ இந்திரனை வரவழைத்து அந்த ஒரு கவச குண்டலத்தையும் என்னிடத்தே தானம் வாங்கி விட்டார். இரண்டாவது சத்துரு தேவ இந்திரன்.
மூன்றாவது சத்துரு.
இது இருக்காலே பூமாதேவி சரியான நேரத்திலே ரதம் அருந்துவதற்கு இடம் கொடுத்தார். இது மூன்று.
நான்காவது சத்துரு.
அகஸ்தியரால் பாவி சண்டாளா என் கன்றை கொன்றபடியால் சரியான நேரத்தில் ரதம் அழுந்த வேண்டும் என்று சாபம் கொடுத்தார். இது நான்கு.
ஐந்தாவது சத்துரு.
என்னை பெற்ற குந்தாதேவி எனக்கு சத்துருவாகிறாள்,
எனக்கு சத்துருவாகினார்.
கொடிய சத்துருவாகிறாள். என்னை பெற்றாளே என் தாய் மாதா குந்தாதேவி ஒரு காதாவது ஒரு கணைக்கு மேல் மறுக்கணை எடுக்க வேண்டாம் என்று சத்தியம் வாங்கிவிட்டாளே, அது ஐந்தாவது சத்துரு.
ஆறாவது சத்துரு.
எந்தன் குரு பரசுராமர் எனக்கு சத்துருவாகினார், கொடிய சத்துருவாகினார். என் குருவா இருக்கக்கூடிய பரசுராமரோ பொய் சொல்லி வித்தை கத்துக்கொண்டபடியால் சரியான நேரத்திலே உதவுகுணம் சாபத்தை கொடுத்தாரே. இது ஆறு. ஆறு வேறு சாபம் அது அமர்கலத்தில் நேர்ந்ததே, அமர்கலத்தில் நேர்ந்ததே. இந்த ஆறு பேர் சத்துருதான் உயிர் போறது வரதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எனக்கு காட்சி கொடுத்தால், அதான் மோட்சம் கொடுத்தால் அதுவே போதும் சுவாமி.
எப்படி என்றால் உனக்கு மோட்சம் என்பது கிடையாது இப்பிறவியில்.
ஏன் சுவாமி, நான் என்ன தவறு செய்தேன்?
தான தானம் என்பது முப்பத்தி ரெண்டு தானம்,
தானம் என்றால் மொத்தம் முப்பத்தி இரண்டு.
முப்பத்தி இரண்டு.
ஆமா,
ஆனால் முப்பத்தி ஒரு தானத்தை செய்து விட்டாய்.
ஆ
அன்னதானம் என்பது செய்யவில்லை.
தானத்திலே முப்பத்தி ரெண்டு, அதிலே முக்கியமானது அன்னதானம்.
ஆமா, அன்னதானம்
அன்னதானம் செய்யாத காரணத்தால்
காரணத்தால் இப்பிறவி இப்பிறவியில் சதுர்புஜ காட்சி மட்டும்தான் உனக்கு கொடுக்க முடியுமே தவிர அது நான்காம் பதவி கொடுக்க முடியாது.
மோட்சம் தர. இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு இந்த நாடகத்துல.
ஆமா,
எங்கேயாவது நம்ம சாப்பிட்டு இருந்தா கூட எச்சி சாதமா இருந்தா கூட பரவாயில்ல, யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க எடுத்து போட்டுடணும் அந்த சாதத்தை. அந்த அன்னதானம் செய்யாத காரணத்தால் அந்த கர்ணனுக்கு அதாவது மோட்சம் கிடைக்காம போய்விட்டது பாரு.
அதனால அடுத்த பிறவியில் நீயோ சிறுதொண்டனாக பிறக்க வேண்டும். உனது மகன் விஸ்வகேது சீரலனாக பிறக்க வேண்டும். உனது மனைவி பொன்னுருகி வெங்காட்டு நங்கையாக பிறக்க வேண்டும். உனது சுந்தர தாதி சந்தன நங்கையாக பிறந்து ஆயிரம் ஜங்கமருக்கு அமுது படைத்தாயானால் அப்பிறவியில் உனக்கு மோட்சம் அளிக்கிறேன்.
இந்த பிறவியில் எனக்கு மோட்சம் கிடையாது.
ஆனா கலிய பெருமாள் காலம் சென்ற அவருக்கு மட்டும்தான் மோட்சம் தருவேன், உனக்கு கிடையாது.
காலம் சென்றிருக்கக்கூடியான அன்னார் கலிய பெருமாளுக்கு தான் இந்த நீங்க மோட்சம் கொடுக்குறீங்க. எனக்கு மோட்சம் கிடையாது, காட்சிதான். அப்படி எனக்கு மோட்சம் வேண்டுமானால் அடுத்த அதாவது இந்த ஜென்மம் அழிந்து அடுத்த ஜென்மத்திலே திருவன்காட்டிலே நான் சிறுதுண்டனாக பிறந்து என் மனைவி வெண்காட்டு நங்கையாக பிறந்து என் மகனோ சீராளனாக பிறந்து அன்னக்கொடியை நாட்டி அருதாசி பந்தாது ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு நான் அன்னம் பரிமளித்தேனானால் அந்த ஜென்மத்தில் தான் எனக்கு மோட்சம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா பிறந்து ஆமா ஆமா ஆயிரம் ஜங்கமருக்கு ஆமா உனக்கு மோட்சம்.
இப்போ எனக்கு காட்சி அந்த பகவான் அதாவது அன்னாருக்கு மோட்சம் கொடுத்தால் அதுவே எனக்கு போதும்.
இப்போ இது காட்சி மட்டும்தான், அன்னாருக்கு மட்டும்தான் மோட்சம். அவருக்கு சதுர்பட்ச காட்சி மோட்சம்.
சுவாமி, என் உயிர் போகின்ற நேரத்திலும் உன்னை நினைத்துக் கொண்டு அதாவது என் உயிர் போகட்டும், அடுத்த ஜென்மம் எனக்கு மோட்சம் கொடுத்தால் அதுவே போதும்.
அப்படி ஆகட்டும்.
கோவிந்தா!
கோவிந்தா. ஆனால் கர்ணனானவன் மடிந்து விட்டான் குருட்சேத்திர பூமியில்.
ஆமா.
இந்த செய்தி என்னுடைய அத்தை குந்தாதேவியிடம் தெரிவிக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
அதனால அத்தையை பார்க்கணும். போலாமா?
ஏய்.
தானே.
அக்கா அக்கா கொஞ்சம் நோடுங்க.
<laughs>